ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் வெல்கம் பேக் டு ஹாப்பி ஹோம் மேக்கர்ஸ் கிச்சன் விநாயக சதுர்த்தி வருது இன்றைக்கி ஒரு ஸ்வீட் படி குழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்ப்போமா ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு இது வந்து நீங்கள் பதப்படுத்தின அரிசி மாவு தான் எடுக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது நீங்கள் கடையில் வாங்குகிற அரிசி மாவு கூட எடுத்துக்கலாம் கடையில் வாங்குற அரிசி மாவாக இருந்தது அப்படின்னா லேசாக வந்து ஒரு வறுவறு எடுத்துக்கோங்க அப்போ நல்லாயிருக்கும் வாசனையாக ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு எள் ஒரு கப் அளவுக்கு துருவின வெல்லம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பல்லு பல்லாக கீரைன தேங்காய் இரண்டு கப் அளவுக்கு தண்ணீர் ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க அதில் இந்த ஒரு கப் வெள்ளத்தையும் இந்த ரெண்டு கப் தண்ணியையும் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு லேசாக கரையிற வரைக்கும் கொதிக்க விடுங்க வெள்ளம் நல்லா கரைஞ்ச உடனே அதை வடிகட்டி அதை எடுத்துக்கோங்க ஆல்ரெடி அந்த மாதிரி கரைச்சி வடிகட்டி வச்ச வெள்ளம் வச்சுருக்கேன் இப்போ இதை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம் இந்த வெல்லத்தோட நம்ம இந்த எ எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா இதை சேர்த்துக்கலாம் ஒரு சிட்டிகை ஏலக்கத்தூள் சேர்த்துக்கலாம் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் திருவண்ண தேங்காய் கூட இதில் சேர்த்துக்கலாம் வெள்ளம் இந்த மாதிரி நல்ல இந்த ரோலிங் பாயில்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா இந்த ஸ்டேஜுக்கு வரப்ப கொஞ்சம் அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த மாவு ஃபுல்லும் கொட்டிடுங்க கொட்டிட்டு லேசாக கலந்து விட்டா போகிறோம் ரொம்ப கலக்க வேண்டாம் ஜஸ்ட் அந்த ட்ரை மாவு மேலே தெரியாத அளவுக்கு அப்படி கலந்து விட்டுடுங்க இவ்வளோதான் அடுப்பை நிறுத்திவிடுங்க நிறுத்திட்டு குக்கரில் கேஸ் கட்டும் இதுவும் போட்டு ரெடியாக இருக்கட்டும் வெயிட்டும் போட்டு ரெடியாக இருக்கட்டும் இதை போட்டு மூடி வச்சுடுங்க அடுப்பு எரிய வேண்டாம் ஜஸ்ட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா போகிறோம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் இது நமக்கு எப்படி தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் கை பொறுக்கிற சூடாக இருக்கணும் அது வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் இப்போ நல்லா தொட்ட அந்த இளம் சூடாக இருக்குது இப்போ இதை ஓப்பன் பண்ணலாம் ஓப்பன் பண்ணிவிட்டேன் இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க நெய் விட்டுட்டு இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெசையலாம் இப்போ கை பொறுக்கிற சூடில் இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு எல்லாத்தையும் சேர்த்து பிசைகிறது இந்த மெத்தடில் நம்ம இதை கிளறிட்டு இருக்கிற வேலையே இருக்காது கட்டி தட்டவும் கட்டி தட்டாது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு பந்து மாதிரி திரட்டிக்கலாம் இந்த மாதிரி பிசஞ்சுக்கோங்க இட்லி தட்லையோ இல்லை இடியாப்ப தட்லையோ கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ பூசிக்கோங்க இப்போ இதுலேயே கூட உங்களுக்கு நெய் விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் இப்போ இதை எடுத்து ஒரு சின்ன பழ அளவு உருண்டியோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச அளவில் உருண்டியோ எடுத்து எப்படி நல்லா இதை ஓவலாக உருட்டிக்கோங்க உருட்டிட்டு இந்த விரல் வச்சு இப்படி ஒரு அழுத்து அழுத்துனீங்க அப்படின்னா அழகாக ஒரு ஷேப் கிடைச்சோம் இந்த மாதிரி இப்போ எல்லாத்தையும் செய்துக்கலாம் கையில் மாவு ஒட்டாது யூஸ்வலாக அப்படி ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு துளி நெய் நெய்யோ எண்ணெயோ கையில் தடவிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துவிடும் இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் கொழுக்கட்டைகளாக பிடிச்சிக்கலாம் பானையில் தண்ணி வச்சு இட்லி பானை நல்லா சூடாக ஆரம்பித்ததுக்கு அப்புறமா இந்த கொழுக்கட்டைகளை எடுத்து உள்ளே வைக்கலாம் அப்போ தான் நல்லா நமக்கு சாஃப்டான கொழுக்கட்டைகள் கிடைக்கும் பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் நம்மளோட கொழுக்கட்டைகள் தயாராகிடும் பத்து நிமிஷம் ஆகிடுச்சு ஆஃப் பண்ணிடலாம் கேஸை நம்மளோட கொழுக்கட்டைகள் வந்து ரெடியாக இருக்கும் இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஹாப்பி ஹோம்மேக்கர் குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக சேர்ந்துடுங்க